ஒன்றிய குழு உறுப்பினர் அண்ணன் சிதம்பரம் அவர்களே, தமிழக அமைச்சருமான ஐயா ரகுபதி அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் திருமயம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் கணேசன் அவர்களே, முன்னிலை வகிக்கும் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி வடக்கு அண்ணன் முத்து அவர்களே, திருமயம் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கிந்தர் அவர்களே, மாவட்ட தொண்டரணி செயலாளர் சாமி சுரேஷ் அவர்களே, மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் அண்ணன் ராஜமாணிக்கம் அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தேவி அவர்களே, மாவட்ட இலக்கிய துணை அமைப்பாளர் ஆனந்தன் அவர்களே, மாவட்ட ஆதிதிராவிட குழு நலக்குழு தலைவர் அண்ணன் மாரிமுத்து அவர்களே, மாவட்ட விவசாய அணி துணை
இருந்து நமது ஆட்சி வரும்பொழுது எப்பொழுது தமிழகத்திற்கு விடிவு காலம் பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு தான் இந்த
வளர்ச்சிக்காகவும் நம்மளெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளரும் மாண்புமிகு
திருமயம் தெற்கு ஒன்றிய கிளை செயலாளர்கள் மற்றும் பிரதிநிதிகளை, திருமயம் வடக்கு ஒன்றிய கிளை செயலாளர்கள் மற்றும் பிரதிநிதிகளை, கழகத்தின் மூத்த முன்னோடிகளை, நன்றியுரை ஆற்ற
கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் அன்பு தம்பி இனியன் அமுதன் அவர்களே, எனக்கு முன்னதாக பேசி அமர்ந்திருக்கும் பாசத்துக்கு மரியாதைக்குரிய நண்பர் துரைராஜ் அவர்களே மற்றும் வடக்கு கழகத்தினுடைய ஒன்றிய செயலர் தம்பி கணேசன் அவர்களே, மாவட்ட பொறியாளருடைய இணை அமைப்பாளர் தம்பி ராமசாமி அவர்களே மற்றும் தெற்கு
அன்புக்குரிய KR மாணிக்கம் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் இந்த நிகழ்ச்சியிலே நன்றி உரையாற்ற இருக்கின்ற ஜான் பீட்டர் அவர்களே, பொதுக்கூட்டமாக இந்த பொதுக்கூட்டத்திலே நான் கலந்து கொள்கிறேன். சாயந்தரம் 5 மணிக்கு கோட்டைப்பட்டினம், 7:30 மணிக்கு அரிமளம், இப்போ நம்ம 8:30 மணிக்கு 8:15 மணிக்கு திருமயம். ஏன் இப்படி எல்லா இடங்களிலும் கலந்து கொள்கிறோம் என்று சொன்னால், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உழைப்பை இலக்கணமாக பெற்றவர், உழைப்பால் உயர்ந்தவர். தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே சொன்னது, தளபதியிடத்திலே எனக்கு பிடித்தது உழைப்பு, உழைப்பு என்று. அந்த உழைப்பாளியினுடைய இயக்கத்திலே பணியாற்றுகிற அமைச்சராக, அவருடைய தலைமையின் கீழ் அமைந்திருக்கிற அமைச்சரவையிலே அமைச்சராக நாங்கள் இடம்பெற்றிருக்கிற நாங்கள் அதில் பாதி அளவாவது உழைத்தால்தான் உண்மையானவர்களாக இருக்க முடியும். எனவே அந்த பாதி அளவாவது உழைப்பதற்காக நாங்கள் முயன்று கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு உங்களிடத்திலே உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த எனக்கு 7/5/2021 அன்று சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை, ஊழல் தடுப்பு கண்காணிப்புத்துறை அமைச்சர் பொறுப்பை மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் தந்தார்கள். இன்றைய தினம் சட்டம் மட்டும் எடுக்கப்பட்டு நீதி நிர்வாகம், சிறைத்துறை, ஊழல் தடுப்பு கண்காணிப்பு மற்றும் இயற்கை வளங்கள் துறையினுடைய அமைச்சராக பணியாற்றுகிற வாய்ப்பை இந்த தொகுதிக்கு இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டும், உங்களுக்கு இன்னும் அதிகமான பணிகளை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பொறுப்பை இன்றைக்கு தலைவர் தளபதி அவர்கள் தந்திருக்கிறார்கள். இதன் மூலமாக திருமயம் தொகுதியினுடைய வளர்ச்சிக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கும் கடந்த 4 ஆண்டுகளிலே எப்படி நாங்கள் பணியாற்றினோமோ அதை விட இன்னும் அதிகமாக பணியாற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நம்முடைய அரிமளம், திருமயம் 2 இடங்களிலே நடக்கின்ற பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே பங்கேற்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்ற நிகழ்வாகவும் அமைந்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இயற்கையாக அமைந்தது. ஏனென்றால் தலைமை கழகம் இன்றைக்கு அரிமளம் வடக்கு, திருமயம் வடக்கு இவற்றில் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்களை அறிவித்திருந்த இந்த நாளிலே கூடுதல் பொறுப்போடு உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது இயற்கையாக அமைந்தது. அதற்காக நம்முடைய தலைவருக்கும் இயற்கைக்கும் நாம் என்றைக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பொறுத்தவரைக்கும் நம்முடைய திருமயம் 7/5/2021 ஆட்சி பொறுப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வருவதற்கு முன்னால் பின்னால் எடுத்துக்கொள்ளுங்கள். திருமயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு 2 பள்ளி கட்டிடங்கள், ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடம், அங்கே இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப்பள்ளி அந்த பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டிருக்கின்ற காட்சி, சத்தியமூர்த்தி பெருமாள் சத்தியகிரீஸ்வரர் கோயில் திருக்குட நன்னீராட்டு விழா, துளையானூரிலே அரசு கலை அறிவியல் கல்லூரி, மின் மயானம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகின்ற பணிகளை இந்த 4 ஆண்டு காலத்திலே செய்திருக்கிறோம். இன்னும் செய்ய காத்திருக்கின்றோம். அதை போல சாலைகள் என்று எடுத்துக்கொண்டீர்களானால் கடந்த 10 ஆண்டு காலத்திலே, அதாவது 2021க்கு முன்னால் 10 ஆண்டு காலத்திலே கவனிப்பாரற்று கிடந்த சாலைகள் எல்லாம் எடுத்து இன்றைக்கு சாலைகள் போக்குவரத்துக்கு ஏற்றவையாக 75-லிருந்து 80% மாற்றியிருக்கிறோம். அதே போல குடிநீர் பிரச்சனைக்காக இன்றைக்கு புதிதாக இன்னொரு கூட்டு குடிநீர் திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்துக்காக ஏறக்குறைய 1800 கோடி ரூபாயிலே அறிவித்திருக்கின்றார். அந்த திட்டம் முழுமையடைகின்ற பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த பகுதியிலும் குடிநீர் பிரச்சனை என்பதே இருக்காது. ஏற்கனவே ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் இருக்கிறது, காவிரி குடிநீர் திட்டம் இருக்கிறது. அத்தோடு கூடுதலாக இந்த குடிநீர் திட்டம் வருகின்ற பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய குடிநீர் பிரச்சனை என்பது முழுமையாக தீர்க்கப்பட்டதாக ஆகிவிடும்.
இப்படி ஒவ்வொன்றாக இன்றைக்கு கும்மங்குடியில் இருக்கக்கூடிய ஒரு அணைக்கட்டு அது கவனிப்பாரற்று கிடந்தது. மக்கள் கோரிக்கையை ஏற்று 1.25 கோடி ரூபாய்களை அந்த அணைக்கட்டு புதிதாக புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக. அதை போல கடையக்குடியிலே மற்ற பகுதிகளிலே எல்லாம் நம்முடைய திருமயம் சட்டமன்ற தொகுதியிலே மட்டும் ஏறக்குறைய 3-4 இடங்களிலே இந்த அணைகள் இன்றைக்கு முழுவதுமாக புதுப்பிக்கப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு அதை போல இங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை, எந்த காலத்திலேயா திருமயத்தில் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மருத்துவமனை, நகராட்சிகளுக்கு இணையான ஒரு மருத்துவமனை கிராம ஊராட்சியாக இருந்த திருமயத்துக்கு வருமா என்று யாராவது எண்ணி பார்த்திருப்பீர்களா? அந்த பேரூராட்சியாக தரமுயர்த்தி தந்திருப்பதும் நாம் தான். அதற்கான அறிவிப்பும் விரைவிலே வரும். ஏனென்று சொன்னால் ஒரு காலத்திலே திருமயம் பேரூராட்சியாக இருந்தது, அது பிறகு ஊராட்சியாக மாறியது. பேரூராட்சியாக வர வேண்டும் என்பது இந்த மக்களுடைய கனவு. அதையும் நிறைவேற்றி தந்திருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. எல்லாமே 4 ஆண்டு காலத்தினுடைய சாதனைகளைத்தான் நான் இங்கே சொல்லிக்கொண்டே வருகின்றேன். அதை போல சோழப்பிராட்டியம்மன் கோவிலிலே அங்கே நாங்கள் சென்ற பொழுது நம்முடைய துணை பொதுச் செயலாளர், மகளிர் அணியினுடைய செயலாளர், அன்புக்குரிய சகோதரி நம்முடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் கனிமொழி அவர்கள் இங்கே வந்த பொழுது அவரிடத்திலே அந்த தேரை புதுப்பித்து தர வேண்டும் என்று கேட்டீர்கள். மக்களுடைய பங்களிப்பு இல்லாமல் முழுக்க முழுக்க அரசினுடைய நிதியிலே இருந்து அந்த கோவிலுடைய தேர் இன்றைக்கு வெள்ளோட்டம் பார்க்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அரசு ஆன்மீகத்துக்கு மரியாதை கொடுக்கின்ற அரசு என்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி கோவில், சத்தியகிரீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம், அதை போல பல்வேறு ஆலயங்கள் இன்றைக்கு நாளைக்கு கூட நிறைய இடங்களிலே குடமுழுக்கு நடக்க இருக்கின்றது. அதை போல தேர் திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏறக்குறைய 2000க்கு மேற்பட்ட ஆலயங்களுக்கு நாங்கள் திருப்பணியை செய்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த விட ஆன்மீகத்துக்கு அடையாளமான அரசாக எதை சொல்ல முடியும்? நாங்கள் ஆன்மீக விரோதிகள். யார் என்ன கருத்தோ அந்த கருத்துக்கு மதிப்பு கொடுப்போம். எங்களுடைய கருத்தை யாரிடத்திலும் திணிக்க மாட்டோம். அதுதான் திராவிட மாடல் அரசு. எங்களுடைய கருத்து எங்களுக்கானது. அதே நேரத்தில் தமிழ் நாட்டிலே சமூகம், நம்முடைய சமுதாயத்திலே சமத்துவம், சகோதரத்துவம் நிலைக்க வேண்டும். அது இங்கே அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அதற்காக பணக்காரனை ஏழையாக்குவதல்ல, ஏழையை பணக்காரனாக்குவது, அதுதான் திராவிட மாடல். எனவேதான் நாங்கள் உங்களுக்காகத்தான் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன் இந்த 4 ஆண்டு காலத்திலே நான் சொல்லி இருப்பதைப் போல திருமயத்தினுடைய அரசியல் வரலாற்றிலே இத்தனை சாதனைகள் எந்த காலகட்டத்திலாவது நடந்ததாக இருந்தால் யாராவது வந்து சொல்ல முடியுமா? என்னை கேட்குறாங்க, என்ன செஞ்சீங்கன்னு. அவங்கெல்லாம் தூங்கிக்கிட்டே இன்னும் இருக்காங்க. நாங்கள் என்ன பண்றது, குத்தி குத்தி எழுப்புறதான்னு தெரியல, தட்டி தட்டி எழுப்புறதான்னு தெரியல.
இதை விட என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய தவறிவிட்டோம்? எதை எதையெல்லாம் சொல்லுகிறார்களோ செய்து கொண்டே இருக்கின்றோம். மக்களுடைய கோரிக்கைகளுக்கு மரியாதை கொடுக்கிற அரசு இந்த அரசு. மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து அந்த கிராமத்திலேயே வந்து அத்தனை அதிகாரிகளையும் முகாமிடச் செய்து மக்களிடத்திலே மனுக்களை பெற்று அன்றைக்கே தீர்வு அல்லது 30 நாட்களுக்குள் தீர்வு எந்த காட்டிலே எந்த மாநிலத்தில் நடக்கிறது? தமிழ்நாட்டில் தானே இது நடக்குது. இதை செய்திருக்கிற அரசு இந்த அரசு, திராவிட மாடல் அரசு. அதை போல இன்றைக்கு கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய கல்லூரி கனவை, உயர்நிலைப் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்லூரி கனவை நனவாக்கி இருக்கிற அரசு. நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு IAS IPS தேர்விலேயும் தமிழில் படித்த மாணவன் இன்றைக்கு வெற்றி பெற முடியும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்து காட்டியிருக்கிற அரசு. அந்த வழிகாட்டுதல் படி இன்றைக்கு படிக்கக்கூடிய ஆர்வத்தை தூண்டி இருக்கிற அரசு. இன்றைக்கு நான் முதல்வன் திட்டம் என்பது இன்றைக்கு லட்சக்கணக்கான மாணவர்களுடைய வருங்காலத்துக்கு வித்திட்டிருக்கின்ற திட்டம். இதை யாராவது மறுக்க முடியுமா? இன்றைக்கு படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்றோம், அவர்களை படிக்க வைக்கின்றோம். வீட்டிலேயே இருக்கின்றவர்களை இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் மூலமாக சென்று அவர்களை அழைத்து வந்து படிக்க வைக்கின்றோம். இன்றைக்கு இந்தியாவிலேயே அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இங்கே அரசு பள்ளியை நம்பி வருகிறார்கள், நம் பள்ளி நம் பெருமை என்கின்ற உணர்வோடு வருகிறார்கள். இங்கே அந்த அளவுக்கு மாணவ மாணவியர்களுக்கு கல்வி கற்பிக்கப்படுகிறது. இருமொழி கொள்கைதான். அதிலே படித்துவிட்டுத்தான் அனைத்து துறையிலும் இன்றைக்கு சாதிக்கக்கூடிய சாதனையாளர்களாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறார்கள். எனவே இதையெல்லாம் எல்லோரும் எண்ணி பார்த்தாக வேண்டும். எனவே இந்த அரசு மக்களுக்கான அரசு. நாங்கள் எங்களுக்கான ஆட்சியை நடத்தவில்லை, மக்களுக்கான ஆட்சியை நடத்தி இருக்கின்றோம். அதுதான் மக்களுடைய முதல்வர் என்று இன்றைக்கு ஒவ்வொரு ஆளும் போற்றப்படுகின்ற முதலமைச்சராக, இந்தியாவினுடைய நம்பர் 1 முதலமைச்சராக, இந்தியாவினுடைய நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லத்தக்க மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி இருக்கிறோம். இங்கே சகோதரிகள் வந்திருக்கிறீர்கள். ராத்திரி 9 மணிக்கு நீங்க வீட்டுக்கு போக முடியும், உங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. ஆனால் வேறு மாநிலங்களிலே கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய சகோதரிகள் ராத்திரி 9 மணிக்கு போக முடியுமா? அந்த அளவுக்கு இன்றைக்கு மகளிருக்கு பாதுகாப்பை, சுதந்திரத்தை உறுதி செய்திருக்கிற அரசு தளபதியினுடைய அரசு. இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகிறீர்கள், கல்லூரிக்கு அனுப்புகிறீர்கள். இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் படிக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் வேலைக்கு செல்கிற மாநிலம் தமிழ்நாடு.
இங்கே பாதுகாப்பு இல்லை என்றால் வேலைக்கு செல்வார்களா? இங்கே பாதுகாப்பு இல்லை என்றால் படிக்க செல்வார்களா? எடப்பாடி பழனிசாமி தூங்கிக் கொண்டே பேசினால் அதையெல்லாம் எல்லோரும் கேட்பார்கள் என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார். நாட்டில் நடப்பதை அவர் வந்து பார்க்க வேண்டும். எத்தனை சகோதரிகள் இரவிலே 9 மணிக்கு தங்கள் வீட்டுக்கு சுதந்திரமாக தனியாக செல்கிற சூழ்நிலையை இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது என்பதை வந்து பார்க்க வேண்டும். எனவே பகற்கனவிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லுகின்றோம், நாங்கள் இந்த 4 ஆண்டு காலத்திலே செய்திருக்கின்ற சாதனைகள் ஒன்று போதும். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சிக்கு வருவதற்கு இதுவே போதும். அந்த அளவுக்கு மக்களை தேடி, மக்களை நாடி, மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து என்ன தேவை என்பதை உணர்ந்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்து தந்திருக்கின்றோம். அதுதான் இந்த ஆட்சியினுடைய வெற்றி. 7/5/2021க்கு முன் பின் என்று பார்த்தீர்களேயானால் இன்றைக்கு எல்லா மக்களும் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. எனவே இப்படி சிறப்பான பல திட்டங்களை கொண்டு வந்து தந்துவிட்டுத்தான் இன்றைக்கு நாங்கள் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தை, 5வது ஆண்டு துவக்க விழா பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த 5 ஆண்டினுடைய வெற்றி தொடர வேண்டும். தொடர்ந்து தளபதி 2வது முறையாக ஆட்சி பொறுப்பு ஏற்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் 7வது முறை அரியணையிலே ஏற வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் என்றைக்கும் இருக்கும். அந்த விடியலை தருகின்ற ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சிதான் இருக்குமே தவிர வேறு யாராலும் விடியலை தர முடியாது. விடியலை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கின்றோம், நாளைக்கும் தருவோம், தரப்போவது உறுதி என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.